என் அன்பு தங்கமே, வார்த்தாளி வார்த்தாளி இன்று வந்துவிட்டேன் உன்னை தேடி. என் பிள்ளையே, செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த வராகி என் வாக்கினை கேட்பது என்பது அத்தனை சாதாரணமாக எல்லோருக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடையாது. அந்த வாய்ப்பு இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நீ செய்த புண்ணியம் என்ன, நீ செய்த பாக்கியம் என்னவென்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நீக்கி உனக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு புரிய வைக்கும். என்னதான் இந்த வாழ்க்கையை நாம் கஷ்டத்தோடு வாழ்ந்தாலும் நமக்கான சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்த வைக்கும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக நீ செய்ய வேண்டும். நேர்மையாக நடந்து அதன் பலன் உனக்கு கிடைக்காத பொழுது அப்பொழுது அந்த நேரம் உனக்கு தர்மம் தோற்றுவிட்டது என்று தோன்றலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலைகள் மாறும். ஆடியவர்கள் எல்லாம் அடங்க வேண்டிய நேரம் நிச்சயமாக வரும். அன்று இந்த தர்மத்தினுடைய கரத்தில் இருந்து எவருமே தப்பிக்க இயலாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் என் பிள்ளை நீ பயந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் சரியான நேரத்தில் அதற்கான தண்டனை கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நிமிடத்தை கூட உன்னால் ஆள முடியாது என்பதுதான் நிஜம். இதில் தேவையற்ற திமிர், தேவையற்ற வெறுப்பு, ஆணவம் போன்ற குப்பைகளை எல்லாம் ஒரு நாளும் தூக்கி சுமக்காதே. எப்பொழுதுமே அன்பு ஒன்றை மட்டுமே நீ மற்றவர்களுக்கு பரிசாக கொடு. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், அதற்கான பலன்கள் அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆனால் நீ ஒருபொழுதும் அவர்களிடத்தில் இது போன்று நடந்து கொள்ளாதே. நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு மற்றவர்கள் உன்னை கேலியும் கிண்டலும் செய்யத்தான் செய்வார்கள். உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு வயிற்றெரிச்சல் படத்தான் செய்வார்கள். அடுத்தவர்கள் உன்னை விமர்சனங்கள் செய்கிறார்கள் என்ற உடனேயே நீ நினைத்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதைத்தான். என் பிள்ளையை, நீ சரியாக சென்று கொண்டிருக்கிறாய் என்பதனால்தான் எங்கே முன்னேறி விடுவாயோ என்கின்ற பயத்தில் இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உன் மீது திணிக்க முயற்சி செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தனிமையும் அமைதியும் எப்பொழுதுமே அமிர்தம் போன்றது. இவை அதிகமானால் மனிதனை அந்த அமிர்தம் கொன்றுவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தனிமை எந்த அளவிற்கு தேவையோ அந்த அளவிற்குத்தான் இருக்க வேண்டும். அதுபோலத்தான் அமைதியும். என் நேரமும் அமைதியாக இருந்து கொண்டிருப்பதோ என் நேரமும் தனிமையாக இருந்து கொண்டிருப்பதும் வாழ்க்கைக்கு நல்லது அல்ல என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடத்தில் இருக்கின்ற பணிவுதான் உன்னை ஒரு மனிதனாக உயர்த்தி காட்டும். பணிவு என்பது எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். பொறுமை என்பது எப்பொழுதும் இருப்பது போல பணிவும் உனக்குள் இருந்து விட்டது என்றால் எல்லோரையும் மதிக்கின்ற பக்குவம் உனக்குள் தானாகவே வந்துவிடும். நன்றாக அழுதுவிட்ட பிறகு உனக்குள் ஒரு மனத்தெளிவு கிடைக்கின்றதல்லவா? அந்த மனத்தெளிவானது ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட உனக்கு கிடைக்காத மிக பெரிய பாடம் என்பதனை புரிந்து கொள். கஷ்டங்கள் வந்துவிட்ட பிறகு அழுகிறாய் என்றால் அந்த அழுகைக்கு பிறகு உனக்கு ஒரு முடிவு கிடைக்கிறது என்றால் மட்டும்தான் அந்த அழுகைக்கான பலன் இருக்கிறது என்று அர்த்தம். வேண்டும் என்றே அழுதுவிட்டு கண்ணீரை துடைத்துவிட்டு சென்றால் நீ உன்னை நீயே கெடுத்து கொள்கிறாய் என்று அர்த்தம் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, என்ன துன்பம் வந்தாலும் இந்த வராகி என்னை மனதில் நினைத்துக்கொள். எந்த வடிவிலாவது நிச்சயமாக உனக்கு உதவி கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. கஷ்டமான சூழ்நிலையில் ஒருவர் இருக்கும் பொழுது அவர்களை மேலும் ஒரு நாளும் சோதனைக்கு ஆளாக்கிவிடக் கூடாது. அவர்களின் மனநிலையை மாற்றுவதற்கு ஆறுதலை சொல்ல வேண்டும். அள வைத்து ஒரு நாளும் வேடிக்கை பார்க்க கூடாது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற ஒன்று நிச்சயமாக வரும். இன்று அவர்களுக்கு என்றால் நாளை உனக்கு என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சித்து மனவேதனை அடைவதை விட உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நீ வாழ பழக வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய பயங்களை உன்னிடத்திலேயே நீ வைத்துக்கொள். உன்னுடைய தைரியத்தை மட்டும் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள். பயத்தை வெளிக்காட்டினால் உன்னை கோமாளியாக்கி விடுவார்கள். தைரியத்தை வெளிக்காட்டு, உன்னை கண்டு பயந்து ஓடிவிடுவார்கள் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கடவுள் எந்த வடிவத்தில் இருக்கிறார், கடவுள் எப்படி நம்மை தேடி வருகிறார் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? கடவுள் சில மனிதர்கள் வடிவத்தில்தான் உன்னிடத்தில் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இப்பொழுது இந்த குரலை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றவரின் வடிவத்தில் உன்னோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் என்னை இணைத்து கொண்டிருக்கின்றேன். இப்படி எத்தனையோ நல்ல உள்ளங்களோடு சேர்ந்து உன்னோடு நான் பல நல்ல விஷயங்களை பேசிக்கொண்டும் உனக்கான பல நல்ல செயல்களை நான் செய்து கொண்டும் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சுயநலம் கொண்டவர்கள் இறைவனை தேடி செல்கின்றார்கள். நல்ல மனம் கொண்டவர்களை தேடி இறைவன் தானாகவே வந்து விடுவார் என்பதுதான் உண்மை. அதனால் என் பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனதிற்குத்தான் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒருவர் உன்னை மதிப்பதனால் நீ உயர்ந்து விடப் போவது கிடையாது. ஒருவர் உன்னை இகழ்வதனால் நீ தாழ்ந்து விடப் போவதும் கிடையாது. என்றுமே நீ நீயாகத்தான் இருக்கிறாய் என்பதனை முதலில் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே மனதை வென்றவர்கள் குளிர், வெப்பம், மகிழ்ச்சி, துக்கம், மானம், அவமதிப்பு ஆகிய எல்லாவற்றிற்கு மேலாக உயர்ந்து நிற்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே அமைதியோடும் கடவுள் பக்தியில் உறுதியாகவும் இருக்கின்றார்கள். அதாவது ஒருவரின் மனதை வெல்வதற்கு இதுவெல்லாம் தேவை என்பதனைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உண்மையான இறை பக்தியும் உண்மையான நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கின்றவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வென்று விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ எந்த அளவிற்கு இந்த தாயின் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்றாயோ அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. சொல்லப்படாத அன்பு, சொல்லப்படாத உறவு, சொல்லப்படாத நட்பு, சொல்லப்படாத நன்றி, கேட்கப்படாத மன்னிப்பு, இது எதுவாக இருந்தாலும் உடனடியாக கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நாளைய நொடி என்பது உனக்கானது அல்ல. என் பிள்ளையே, ஒருவரிடத்தில் ஒரு விஷயத்தை இன்று நீ சொல்ல நினைத்து சொல்லாமல் விட்டுவிட்டாய் என்றால் நாளை அவரை காண்போமா என்பது மிகவும் சந்தேகம். இதுவெல்லாம் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். இன்று பார்த்தவரை நாளை பார்க்க முடிவதில்லை. ஏன், ஒரு நிமிடத்திற்கு முன்னால் பார்த்தவரை இந்த நிமிடம் பார்க்க முடிவதில்லை. உயிரற்ற உடலாக நம் முன்னால் நிற்பார்கள். என் பிள்ளையே, இப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நீ அத்தனை சுலபமாக எடுத்துக்கொள்ளாமல் எதை அந்த நொடி செய்ய நினைக்கின்றாயோ அதை அந்த நொடியே செய்துவிட்டு இந்த வாழ்க்கையை நீ உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். அழும் நிலை உனக்கு வருகிறது என்றால் அதை தெய்வத்திடம் சொல்லி அழுதுவிடு. அடுத்தவனிடம் ஒருபோதும் சொல்லி அழாதே. அவமானம் மட்டும்தான் மிஞ்சும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கடவுளையும் நிம்மதியையும் ஒரு நாளும் நீ வெளியில் தேடாதே. நிச்சயமாக அதில் நீ தோற்று போய் விடுவாய். உனக்குள் அதை காண பழகு. இந்த நாள் மட்டுமல்ல, இனி எந்த நாளுமே உனக்கு இனிமையாக இருக்கும். இந்த நேரத்தில் உனக்கான நிம்மதியை நீ உனக்குள்ளேயே தேடினால், தெய்வத்தின் அன்பை நீ உனக்குள்ளேயே தேடினால் அது நிச்சயமாக உனக்குள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஓரிடத்தில் நீ காட்டும் கருணை நிச்சயமாக கோடி மடங்காக உனக்கு திரும்ப வரும் என்பதனை புரிந்து கொள். கருணை காட்ட எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இரு. யாருக்கும் அன்பு செலுத்தாமல் நீ உன்னுடைய அதிகாரத்தை யாரிடத்திலும் காண்பிக்காதே. அதுதான் மீண்டும் உன்னை தேடி திரும்ப வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ நேர்மையாக இருக்க வேண்டும். நீ ஏமாந்தே போனாலும் ஒரு நாளும் மற்றவர்களை ஏமாற்றி விடாதே.
நீ வணங்குகின்ற இந்த தெய்வம் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு தீமை செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை என்ற ஒன்று உண்டு. அதிர்ஷ்டம் என்ற ஒன்று உனக்கு இருக்குமேயானால் அது நிச்சயமாக உன் கண்முன்னே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சற்று காத்திருக்க வேண்டும். நடக்க இருப்பது எல்லாமும் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஆடி அடங்கும் வயதில் ஆண்டவனை தேடுவது பக்தியாக இருக்குமா, பயமாக இருக்குமா? இருபதிலும் இறைவனை தேட வேண்டும், அறுபதிலும் ஆண்டவனை தேட வேண்டும். அதற்கு பெயர்தான் ஆன்மீகம். எப்பொழுது தனக்கு வயது முடிவடைய போகின்றதோ அல்லது எப்பொழுது தன் வாழ்க்கை முடிய போகின்றது என்று மனதிற்குள் பயம் வருகின்றதோ அப்பொழுது தெய்வத்தை நாடி செல்லக்கூடாது. எதற்கு சொல்கின்றேன் தெரியுமா? வயதான காலத்தில் காசி ராமேஸ்வரம் என்று செல்கின்றார்கள் அல்லவா, அதற்காக சொல்கின்றேன். எந்த நேரத்திலும் இறை பக்தியோடு நீ தெய்வத்தை நாடிச் செல். என்றென்றும் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.